நாத்தனாக்காரி வந்து பார்த்துட்டா. ஆனா ஒண்ணு, நான் தளபதியார் கூட இருக்கிறத பார்க்கல, அவங்க அண்ணனா கூட இருக்கிறதா தான் பார்த்தா. இருந்தாலும் இது இப்படியே விட்டு விடக்கூடாது, ஆரம்பத்திலே கிள்ளி எரிஞ்சிடணும். ரெண்டாவது, இந்த அந்த புற பக்கமே வரக்கூடாது. இவ அந்த புற பக்கம் வரக்கூடாது என்றால் இப்பொழுது அரண்மனைக்கு சென்று என்னுடைய கணவரிடத்தில் ஒண்ணுக்கு ரெண்டா கலக வச்சு இந்த அரண்மனை விட்டு அவளை துரத்தணும்.
ஏமா அப்படி பேசுறீங்க?
அப்புறம் நடந்து பார்க்க
வனிதா,
குடியே மொழி போயிடுச்சு.
என்னாச்சு? என்ன நடக்குது?
என்னத்தான் பண்றேன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏங்க இந்த மாதிரி பண்றீங்க?
நானா? நான் என்ன செய்யறேன்?
ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க?
நான் என்ன செய்யறேன்?
ஊர் உலகெல்லாம் தப்பா பேச மாட்டாங்களா?
எதுக்கு?
நம்ம நான் என் நாத்தனார் எப்படியா பட்டவ, நான் எப்படிலாம் வளர்த்தேன், எப்படிலாம் பேர் இருக்கணும்னு நினைச்சேன் நான் அவளை.
அவர் வயசு பொண்ணு,
என்னங்க இங்க பாருங்க, சின்ன பொண்ணாச்சே சின்ன பொண்ணாச்சேன்னு சொல்லிட்டு எதுவும் கேட்காம இது வரைக்கும் நான் வளர்த்துட்டேன். அவ வயசுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகுது. அவளுக்கு ஒரு கால் கட்டு போடணும்னு நினைக்கிறேங்க.
சீக்கிரமா கல்யாணம் நடத்தலாம்.
என்னங்க, அந்த புறத்து நம்ம இருவர் மட்டும்தானே இருப்போம்.
அந்த புறத்தில் இதுவரை நாம் இருவரை தவிர அந்த இடத்திற்கு யாருமே வரக்கூடாது. இதுதான் நம்ம திட்டம்.
அப்படி வர வேண்டும் என்றால் யார் யார் வர வேண்டும்?
நாம் இருவரும் தான்.
என்னங்க, அந்த புறத்துக்கு உன் தங்கச்சி வந்தாங்க.
என்னது? என் தங்கச்சி அங்க வந்தாளா? அந்த புறத்துல என் தங்கைக்கு என்ன வேலை? எதுக்கு வந்திருக்க?
அது ஒன்னும் அவளை சொல்லி தப்பு கிடையாதுங்க. எல்லாம் வயசு கோளாறு தான். எவனா லவ் பண்றாளான்னு தெரியல. எவனா லவ் பண்ணி இசுன்னு கிசுன்னு போயிட்டா நம்ம குடும்ப மானமே கப்பல் ஏறிடுங்க. அதனால
சீக்கிரமா கல்யாணம் செய்திடலாம். நான் இப்போது அவளை திட்டம் பண்ணி வைக்கிறேன்.
இதெல்லாம் இப்போதே கிள்ளி எரிஞ்சிடணும். அது வளர விட்டுட்டுன்னு வச்சுக்க, கோடாளி போட்டு வெட்டின்னு கிடக்கணும். அதனால என்ன எதுன்னு கண்டிச்சு வைங்க அவளை.
தங்கா பிரபாவதி,
அண்ணா,
நானும் உன் அண்ணியை சந்திக்க அந்த புறத்திற்கு உனக்கு என்ன வேலை? எதற்காக வந்தாய்? எந்த ஆடவனை பார்க்க வந்தாய்? எங்க மானமே போயிடுமே.
அண்ணா, நான் உன் தங்கச்சினா. என்ன பார்த்தா இப்பேற்பட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
உன்னை பார்த்தான் கேட்கிறேன். நீ யார்?
அண்ணா,
இந்நாட்டின் இளவரசி, நீ அரண்மனையில் இருக்கக்கூடியவள். அந்த புறத்தில் உனக்கு என்ன வேலை?
அண்ணா, நந்தவனம் சென்று ஓய்வெடுத்த பிறகு அரண்மனை வரலாம் என்று போனேன். வழி தெரியாமல்
எப்படி வாய் தரும்
அந்த புறம் சென்று விட்டேன் அண்ணா. நான் போனது தவறுதான், என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா.
ஒரு சிலருக்கு பேசலாம்.
இதுவே முதலும் கடைசியாக இருக்கட்டும். இன்னொரு முறை அந்த புறத்தில் பார்த்தால் உன்னை என்ன செய்வேன் தெரியாது.
ஏங்க, என்னங்க குழந்தைகிட்ட போய் கோவமா பேசுறீங்க?
ஒரு வயசு பொண்ணு நீ திட்டம் பண்ணி வைக்கணும்.
என்னங்க கூட இருக்கு, கூட இருக்கிறதுக்காக நான் இருக்கிறேன்.
ஏதாவது தவறு நடந்தா நம்ம மானமே போயிடுபடி.
நான் என்ன சொல்றேன்னா, அவன் என் நாத்தனாவரை நான் பார்க்கல. என் வயிற்றில் பத்து மாசம் முதல் நான் பெருக்கா விட்டா பெத்து பொண்ணாதான் நான் வளர்த்து வந்து.
அதனாலதான் இவ்வளவு அக்கறையா பேசுறேன்.
என் முன்னாடி அவளை திட்டுறது பார்த்தா என் கண்ணெல்லாம் அப்படி கலங்குது சாமி.
அப்படியா?
என்னங்க இதை பாருங்க, என் நாத்தனார் இது வரைக்கும் நான் ஒரு சொல்லு சொல்லாம வளர்த்தல.
தெரியவே இருக்கே,
அந்த மாதிரி உங்களுக்கு என்ன, என் நாத்தனார் உங்களுக்கு என்ன தங்கச்சி, நீங்க தங்கச்சியவ பாக்குறீங்க, நாத்தனார பாக்குறோம், மகளா பாக்குறோம்.
ஒரு மகளா பார்க்கிறோம்,
அப்படி இருக்கும் பொழுது அவளை தப்பா பேசாதீங்க. நல்லது கெட்டது நம்ம தான் சொல்லணும், சொன்னா புரிஞ்சுக்க போற. அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் அவ மேல கோவப்படாதீங்க.
முதல் முறையாக மன்னிப்பு இனிமே வரக்கூடாது, வெளியே பார்க்க கூடாது.
அண்ணா கோவமா பேசாதீங்க அண்ணா, பயமா இருக்குண்ணா.
போடி.
அண்ணி என்ன இது? அப்போதே உரைத்து என் அண்ணன் கிட்ட சொல்ல வேண்டாம் என்று வந்தது வராதம்மா. எங்க அண்ணன் கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டு சொல்லிட்டு இருக்கீங்களே, நியாயமா இது?
என்னாடி பண்ணுது? பா ஒரு பக்கம் பை ஒரு பக்கம் சேரணுவாங்க. எங்கே போற மாதிரி அத்தை ஏமால வந்து யாராத்தான் யாரா போரு. நல்லது காலம் கிடையாது அம்மா. ஏன்டி நான் சொன்னேன்னு யார் சொன்னேன்?
நீங்க தானே அங்க இருந்தீங்க, நீ நான் தான் இருந்தோம்.
உன்னை துண்ணா மாதிரி சொல்ற, சத்தியமா சொல்றேன், நான் சொல்லல.
வேற
வக்கடக்கறியா சக்கா தரையாவோ கண்ணுல பட்டியோ எல்லாம் களக்கறியா சக்கா தரங்கோ எல்லாம் போய் முட்டி முந்தால முன்சு போட்டு வச்சிருக்கிறாளுங்கோ. குடும்பம் நல்லா இருக்கிறது பொறுக்காதட்டியே. எவ போய் என்ன ஏதுன்னு சொன்னா தெரியல. உங்க ஒண்ணு கட்டு ஒண்ணுக்கு ரெண்டா கலங்க விட்டேன் சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பாங்க. ஆனா ஒண்ணு ஒண்ணு வந்து உனக்கு நேரத்தை கேட்டாரு, என் தங்கச்சி வந்தது போல இருக்குதுன்னு கேட்டாரு.
என்ன கேட்டாரு? ஐயோ
நான் அப்பவே சொன்ன ரெஸ்ட் ரூம் போய்க்கிறாருன்னு சொன்னா இல்லையா?
ஆமா, நீ தெரியாம போயிட்டு தான் பார்த்தேன்.
பச்சை கலர் புடவை என் தங்கச்சி தான் கட்டினிருந்தா.
ஆமா நீ
அவ வந்தாளா இல்லையா? என் புருஷன்கிட்ட இது வரைக்கும் ஒரே ஒரு பொய் கூட சொன்னது இல்லடி அம்மா.
எனக்கு தெரியும், நீங்க சொல்லிருக்க மாட்டீங்க.
நான் சத்தியத்துக்கு கட்டுப்பாடு தர்மத்துக்கு கட்டுப்பாடு நான் வாழ்ந்துருக்கிறேன்.
எனக்கு தெரியுமே, நீங்க சொல்லிருக்க மாட்டீங்க.
அப்படி இருக்கும் பொழுது
நீ உங்களை பத்தி நல்லாவே தெரியும்.
நீ நான் புழு புடவை கட்டினுங்கிற, நீ கூட பச்சை புடவை தான் கட்டிங்கிற.
ரோஸ் புடவை, ரோஸு ரோஸு ரோஸ் புடவை. இங்க பாரு, அண்ணன் உன் மேல கோபமா இருக்கிறாருல.
அண்ணி. ஆமா அண்ணி,
உன் அண்ணன் உன் மீது கோபம் தெளிய வேண்டும் என்றால் இரவு பத்து மணி அளவில் பால் கொடுப்பது வழக்கம். ஆமா, கை நிறைய பால் கொடுக்குறேன், உனக்கு எடுத்து போய் கொடுமா.
நான் கொண்டு போய் கொடுக்குவா? வேண்டாம் அண்ணி, ஏற்கனவே என் அண்ணன் என் மேல கோவமா இருக்காரு. இந்த நேரத்துல நீங்க கொடுக்கிற பாலை நான் கொண்டு போய் கொடுத்தா அவர் நிச்சயமா வாங்கவே மாட்டாரு. நீங்களே கொண்டு போய் கொடுங்க அண்ணி.
இப்ப பாருடி, நான் கொடுத்த காலெல்லாம் போயிடுச்சுடி அம்மா. உங்க அண்ணனுக்கு பால் இனிமேல் நீ கொடுத்தா தான் நல்லா இருக்கும்.
அண்ணி அப்படியா?
நான் கொடுக்கறது எடுத்து போய் கொடு. உங்க அண்ணன் கோபம் தெளிய வேண்டாமா தெளிய வேண்டாமா?
ஆமா அண்ணி, என் மீது இருக்கிற கோவம் போகணும்.
சொல்றது சரி. பாப்பா எடுத்துட்டு வர, பால் எடுத்துட்டு வர.
ஆகட்டும் போய்.
ஆமா, இப்பொழுது ஒண்ணுக்கு ரெண்டா கலக்க வச்சு அண்ணன் தங்கச்சி மூட்டி விட்டுட்டேன். ஆனா என் புருஷன் உயிரோடு இருக்கக்கூடாது. என் புருஷன் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னா சொம்பு நிறைய பால் கொடுத்து அனுப்ப போறேன். அந்த பாலில் விஷத்தை கலந்து கொடுத்து என் புருஷனை சா வச்சுட்டுன்னு வச்சுக்க, இந்த அம்மா சந்தோஷமா தளபதி என் ராஜா சீமா என் துறையா கூட சந்தோஷமா இருக்கும்.
உல்லாசமாக இருப்ப அப்படியே.
பேச பேச பேச.
ஏம்மா?
என்னடா பேண்ட் மூசினார மூசினார வாங்க.
இல்லைம்மா, என்ன சமாசாரம்?
பால் காசு சொன்ன, பால் காசுனியா எடுத்துட்டு வா போ.
காய வச்சுட்டுமா? எடுத்துன்னு வரேன்.
என்னடா தண்ணி ரொம்ப கலந்துக்குது போகுது.
நான் என்ன பண்ணுறது? துணி போச்சு. சைலன்ஸ்.
ஏண்டா அஞ்சு லிட்டர் பால் வாங்கி கொடுத்தா ஒரு டம்ளர் நிறைய சுண்டக்காய் வச்சுக்கிறான் பாரு அம்மா இவன்.
கொட்டை போய் நான் தான் கத்தி கிடப்பேன்னு தெரியலையே. நான் என்ன பண்ணுறது?
இது புடிடா.
டிவி பார்த்துருந்தேன்.
டேய் ஐயா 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 சிச்சி சிச்சி ஓடுங்க அத்தை.
ஆடா சும்மா தான் இருக்கலாம் ஏங்க.
டேய் இங்க பாருங்க, அங்க நான் குத்துது, இங்க நான் கொடையுது, அங்க நான் சல்சல்ங்குது, இங்க நான் கிளுகிளுக்குது.
ஓ ஏம்மா,
என்ன ஊரா இருக்குடி அம்மா இது?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான்.
வாடா இங்க பால் காட்டு. யாருன்னா சுத்தி எட்டி கிட்டி பாக்குறாங்களா பாரு பாவி.
இந்தப்பா. ஏ என்னம்மா?
ஏய் செவுத்து கூட கால் இருக்குதுடா.
ஆ ஓ
ஒரு விஷயத்தை ரகசியமா பண்றேன்னா சந்திரி பண்ணாம காதுங்காது வச்சு முடிக்கிற மாதிரி முடிக்கணும்.
அம்மா. ஓஹோ அப்படியா?
யாருன்னா
இந்த பார்க்குறேன்.
இல்ல யாரும் இல்ல.
யாரும் வரல.
முக்கியமா அரசங்க ஒருத்தங்கிறானா போரு.
ஆ அந்த கம்யூனிட்டி தான் இங்கே உட்காந்துக்கிறான்னு நினைக்கிறேன்.
அண்ணா நம்பர் கழகம் அது.
ஆ அந்த பையனா? அடங்காத்து அடங்காத்து.
சரி சரி,
ஏம்மா நீ குஷிரு கொஞ்சம் குஷி விட்டுரு.
நான் போய் சாவ சொல்றியா?
என்ன குஷி விட்டுரு.
அட போட இறந்து பையன் பில்டிங் பாப்பி அத்தனை செத்துட்டா
ஐயோ மெத்தூடி கட்டி ஆகணும்.
அப்படி
வம்பா இது.
ஏண்டி பிரபாவதி,
அண்ணி
இந்தாம்மா பாலு உங்க கிட்ட இருக்கு குடும்பம் ஆகட்ட நீ
அண்ணி, நான் இந்த பாலை கொண்டு போய் அண்ணங்கிட்ட கொடுக்கிறேன். நீங்க என்ன பின்தொடர்ந்தே வாங்க அண்ணி.
ஏன் நான் எதுக்கு?
எனக்கு பயமா இருக்கு, அண்ணன் கோவமா இருக்காரு.
ஓ நான் இருந்தா துணிச்சலா தைரியமா இருப்பியா?
ஆமா
அப்படியே போடுவேன்.
இன்று இவ்வளவு நேரம் ஆச்சு. வழக்கமா வனிதா எனக்கு பால் கொண்டு வருவா, இன்னும் வரவே இல்லையே.
அண்ணா
என்ன இது? என்ன இது?
பால் கொண்டு வந்திருக்கு.
பால் கொண்டு வந்துட்டியா? நீ எதுக்கு பால் கொண்டு வந்த? உன் அண்ணி தானே பால் கொண்டு வருவ.
பக்கத்திலே தாங்க இருக்கிறேன்.
உன் கரத்தால தான் வாங்கி சாப்பிடுவேன்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க கோவமா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு என் குழந்தைங்க அவ கையாலே பால் எடுத்துட்டு வந்திருக்கிறா. அவ மேல கோவத்தை வச்சுக்காதீங்க. பாலை குடிச்சிட்டு கோவத்தை தணிச்சிடுங்க.
என் குடும்ப குலவிளக்கு நீ சொன்னா நான் கண்டிப்பா கேட்பேன். என் பத்தினி தெய்வம் இல்லையா நீ? உன் வார்த்தையை மீறி இதோட நடந்திருக்கிறேன்னா நீ சொன்னது இப்ப வந்து நான் வாங்கி கொடுக்குற.
அண்ணா, எப்போது பார்த்தாலும் அண்ணியுடைய வாக்கியே உனக்கு வேத வாக்கா போச்சு. அப்ப நான் கொடுத்தா குடிக்க மாட்டீங்களா?
காலம் முழுதும் என்னோடு இருக்க போவ இவ.
நான்
நீ நீ யாரு? திருமண மாடம் பண்ணி அடுத்த வீட்டுக்கு போறவ.
போறோம்.
அவங்க இருப்பாங்க, நீ இருக்க மாட்ட.
எப்படியோ ஒன்று.
நீங்க அண்ணி வார்த்தையே கேளுங்க. இந்த பாலை குடிங்க.
லலிதா, என்னமா தெரியலையே, நெஞ்செல்லாம் வலிக்குது, நாக்கெல்லாம் வலிக்குது. ஐயோ வலிதா, வலிதா, ஐயோ ஐயோ ஐயோ.
அண்ணா,
துடிக்குது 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 என் ராஜா, என் குலவிளக்கு.
என்னடாப்பா என்ன ஆச்சு?
அண்ணி, அண்ணனுக்கு என்ன ஆனது?
என்ன சமாசாரம் தெரியலையே.
என்ன ஆச்சுன்னே தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. அடியே என்ன ஆயிடுச்சு? நல்லா அந்த மனுஷன் போச்சுக்கணக்கில் வந்து பால் குடிச்சு டேய் ஓடடா ஓடடா ஓடடா, தளபதி யாரு கூப்பிடுறேன்னு கை ஓடல கால ஓடல.
என்ன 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 ஏமா கூப்பிடுறேன்.
தளபதி யாரே, தளபதி யாரே, தளபதி யாரே, என் புருஷ பால் குடிச்ச உடனே மயக்கம் போட்டு கீழே வந்துட்டாரு.
மகாராணி, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு ஏது ஆச்சு தெரியல. பட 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 பண்ணுக்குது.
சற்று பொறுங்கள், அரசாங்க வைத்தியர் அழைக்கின்றேன். வைத்தியரே,
ஆமா, என்ன ஒரே குய்யாம என்ன யாருக்கு உடம்பு சரியில்லை? என்ன சமாச்சாரம்?
அரண்மனை வயது
என் தலையாச்சி கம்முட்டா என்னம்மா சொல்லு.
அடடே, இவர் தான் வைத்தியரா?
நான் வைத்தியம் பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா?
அரசாங்க வைத்தியர்.
வைத்தியரே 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 வைத்தியரே,
ஓஹோ.
என்னம்மா
என் புருஷன் பாருங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. எனக்கு என்ன பண்றது?
உடல்நலம் சரியில்லை, அவ்வளோதானே?
அவ்வளோதாங்க.
நான் பார்த்து
எனக்கு பயமா இருக்குது.
ஏமா கம்முன்னு ஏமா நான் பிள்ளை வைத்தியம் பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா?
தலையிலேருந்து புகை கிளம்புது.
இன்னும் பெரிய இம்சை போச்சு.
வயதுரு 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 என்னாச்சு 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 சொல்லுங்களேன்.
கண்ணா ஊருக்கா செத்துனா இல்லையா சாப்பிட்டு அடிக்கிறாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, என் குலவளக்கு இல்லாம என்னால இருக்க முடியாது அப்ப.
கம்முன்னு பார்த்துட்டு தானே இருக்கிறேன்.
அப்படி அவசர குலவ.
அம்மாங்க அவர் அந்த மயக்கம் அடைந்து விழுந்தாரு.
ஆமாப்ப, பாலு தான் குடிச்சாப்புல, பாலு தான் குடிச்சாப்புலையே.
அதுக்கு முன்னே என்ன சாப்பிட்டாரு? பால் சாப்பிட்டோன்னா மயக்கம் அடைஞ்சாரா? ஆமா, அந்த பால் மிச்சமா இருந்தாருன்னா எடுத்தாங்க பாப்போம்.
கொஞ்சோண்டு வச்சுக்கிறாரு அப்ப.
சும்மா தான் இருங்க.
டிகிரி வச்சு பார்க்குறாரு.
மூணா போகுது.
அம்மா இங்க வாங்க.
ஐயா என்னங்க ஆனது?
இந்த பால்ல விஷம் கலந்து இருக்குது. அதனால இந்த விஷம் கலந்த பாலை குடிச்ச உடனே உன்னுடைய கணவர் செத்துட்டாருமா.
சொன்னு
அண்ணா! அண்ணா! இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ தலைவா உன் காலடியில் என் நம்பிக்கையே விளக்கி நம்பிக்கையே
ஆ.
நம்பிக்கையே
ஆண்டவனே உன் பாதங்களில் நான் கண்ணீரால் நீராடினேன். ஓரிலை வாழ வைக்கும் உன்னிடம் கையேந்தினேன்.
ஆண்டவன் பாதங்களை கண்ணீரில்
என்னை விட்டுட்டு போய்விட்டேன்.
நீ ஆய வரலையே.
நீராட்டினேன். இன்று கோருயிரை நீ வாழ வைக்க இன்றே உன்னிடம் கையேந்தினேன் முருகையா ஆண்டவனே.
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் என் இரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும்.
பன்னிரண்டு கைகளிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலே
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் கண்களிலும் ஒளி உண்டாகும்.
நாயும் கொண்டா.
உள்ளமதி உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
உள்ளமதி உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
உள்ளமதி உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை, விண்ணுலகமா என்றால்
டேய்
மண்ணுலகம் எல்லாம் இறை ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இன்று கோருயிரை நீ வாழ வைக்க இன்றே உன்னிடம் கையேந்தினேன் முருகையா ஆண்டவனே.
மேகங்கள் கண்கலங்கோ மின்னல் வந்து துடிதுடிக்கும்.
மேகங்கள் கண்கலங்க மின்னல் வந்து துடித்துடிக்கும்,
மேகங்கள் கண்கலங்கோ மின்னல் வந்து துடிதுடிக்கும். வானகமே உருகாதோ முகம் பாரா,
வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல்
உன்னுடனே வருகின்றேன் என் உயிரை தருகின்றேன்.
என் உயிரை தருகின்றேன்.
உன்னுடனே வருகின்றேன் என் உயிரை தருகின்றேன்.
மன்னன் உயிர் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு, ஆணையிடு. இறைவா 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 ஆண்டவனே, பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இன்று கோருயிரை நீ வாழ வைக்க இன்றே உன்னிடம் கையேந்தினேன் முருகையா ஆண்டவனே.
ஐயோ எஜமா, என்ன விட்டு போட்டியே எஜமா.
எஜமா,
ஐயோ, ராத்திரி சாப்பாடு உட்காந்து கோயிலாண்டு.
அட பாவி,
என்னடா?
சைலண்ட்.
நல்லா தானே என் பக்கத்துல உட்காந்துருந்தாரு. டே கோழிக்கறி வெய்ய வெய்ய சொல்லிட்டு நாலு கட்டி வச்சு நல்லா சேனா இருந்தாரு.
ஆமாடா, அந்த சாம்பார் எத்தாந்தாங்கடா, மூஞ்சி ஒரு பக்கம் போச்சு பாதி.
ஆமாடா, எனக்கு சாம்பார்லாம் வேணாம், கோழிக்கறியா வெய்ய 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 வெய்யிட்டு அரைக்கிற கோழிக்கறி துணியா எஜமா.
எஜமா சைலண்ட்.
பக்கத்துல தான் ஒரே அமங்கலமா நாலு பேர் நின்று.